இப்போ குடல் வால் நோய் சிலருக்கு வந்து சாதாரண ஒரு நோயாக வரலாம். ஒரு சிலருக்கு அது வந்து உயிரை பாதிக்கிற அளவுக்கு ஆபத்தான கட்டமாக கூட மாறலாம். அது எதனால் வருதுன்னா, சிலருக்கு அந்த அப்பெண்டிக்ஸ் வந்து பழுத்து அது வெடித்து விடுகிறது. பெர்ஃபரேட்டட் ஆர் ரப்சர்ட் அப்பெண்டிக்ஸ் என்று சொல்லுகிறோம். ஸோ அதனால வந்து அவங்களுக்கு ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷன், அந்த அப்பெண்டிக்ஸில் இருந்த கழிவுகள், சீழ் போன்றவை வயிற்று முழுதாக பரவி ரத்தத்தில் அந்த தாக்கம் ஏற்பட்டு செப்சிஸ், செப்டிசீமியா என்று சொல்லுவோம். நோய் நச்சு கிருமியின் தொற்று தாக்குதல்னால அவங்க சிக்காயிடுறாங்க. ஸோ இது எதனால் வருது? ஸோ குடல்வால் நோயே ஜென்ரலாக வந்து குடல்வால் அடைப்பினாலே ஏற்படுது. அது எது அடைக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். நம்ம உணவில் ஏற்படக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட் போன்ற வகைகள் உருண்டு ஃபீகோலித் என்று சொல்லுவோம், கல் போன்ற ஒரு உருளைகள் உருவாகி அதை அந்த லூமனை அடைக்கலாம். சில கிருமிகள் அடைக்கலாம். சில சிறு குழந்தைகளுக்கு அந்த லிம்ஃபாய்டு ஃபாலிகல்ஸ் என்று சொல்லுவோம், நெறி கட்டிகள் அந்த குடலில் இருக்கின்றது, அது வீங்கி அதனால் அடைப்பு ஏற்படலாம். இந்த மாதிரி அந்த அடைப்பு ஏற்படும் போது அவர்களுக்கு அந்த நச்சுக்கள் உள்ளே இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் வந்து வெளியே வந்து வர முடியாமல் அதில் இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த டோட்டலாக அது பிளாக் ஆகி இருக்கும்போது அந்த உள்ள அந்த ப்ரெஷர் மவுண்ட் ஆகி மவுண்ட் ஆகி மவுண்ட் ஆகி அது முதல்ல அந்த இரத்த ஓட்டம் பாதிப்பு ஏற்படுகிறது. ஸோ அந்த இரத்த ஓட்டம் பாதிப்பு ஏற்படும் போது அதில் இஸ்கீமியா, அதாவது அந்த திசுக்கள் அதில் வந்து அழிவாகி அதிலிருந்து அது வந்து லீக் ஆகுது. ஸோ இதுதான் வந்து perforation, appendicular perforation or ruptured appendix என்று சொல்லுவோம்.